ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Panniranndaam Thirumozhi, மற்றிருந்தீர்கட்கு, பாடல் 3. பிரபந்தத்தில் இது 619வது பாடல். தந்தையும் தாயும் உற்றாரும் நிற்க தனி வழி போயினாள் என்னும் சொல்லு வந்த பின்னை பழிக்கா பரிது மாயவன் வந்துருட்காட்டுகின்றான். கொந்தளமாக்கிப் பறக்கழித்து குறும்பு செய்வானோர் மகனை பெற்ற நந்தகோபாலன் கடைத்தலைக்கே நள்ளிருட்கண் என்னை உய்த்திடுமின்.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 12, பாடல் 3. தகப்பனாரும் தாய்மாரும் மற்றுமுள்ள உறவினரும் இருக்கும்போது இவள் தான்தோன்றியாக தெருவிலே புறப்பட்டாள் என்கிற வார்த்தையானது உலகில் பரவின பிறகு அப்பழியை தடுப்பது முடியாது. நான் தனி வழி போகாதிருக்கவும் முடியவில்லை. ஏனென்றால் ஆச்சரிய சேஷ்டிதங்களை உடையவனான கண்ணபிரான் எதிரே வந்து தன் வடிவை காட்டி இழுக்கின்றானே. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், பெண்களை குடிகெடுத்து குறும்பு செய்யும் பிள்ளையை பெற்றவனான நந்தகோபருடைய திருமாளிகை வாசலிலே நடுநிசியிலே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். When parents and relatives are alive, that this lady is going all alone on the streets as a person, like a self-made one, is uttered by others and spread all over the world. And there is no point in preventing any offensive accusations hereafter. Neither am I able to restrain myself from going alone, because Kanna, who is filled with all mystical acts, comes in front of me and shows his form, thereby captivating me. Now, what you have to do for me is that you should take me in the midnight and leave me in the doorsteps of the divine palace of Sri Nandagopar, whose son plays mischief in the lives of young girls and causes separation from their family. Sri Andal Tiruvadigale Charanam.